பனிநிலம் பரவி கனிகமிழ் மானத்தமிழ் மானத் தூங்குபதி தினைவளம் செழித்து மனைமுற்றை தாங்குமாங்கே வாழ்வுயர வளையுலகம் காணி மேலுற்று சீர்பெருகி விளை நீர் வயப்பர் கைகளித்து நூலறிவு போற்றும் தமிழீழம். தமிழுக்கு வணக்கம். அன்பிற்கும் மதிப்புக்கும் உரிய தமிழ் பெருமக்களுக்கும் தமிழ் சான்றோர்களுக்கும் என்னை போன்றிருக்கும் சின்னஞ்சிறு தமிழ் குழந்தைகளுக்கும் எனது பணிவான வணக்கம். வான் பொழிகிறது, மரம் வளர்கிறது, பூமி சுழல்கிறது, வளம் சுரக்கிறது, காற்று கமிழ்கிறது, கடல் அலைமோதி கிடக்கிறது. இவை அனைத்தும் இயற்கையின் கொடையே. மனிதனும் பறவையும் மற்ற உயிரினங்களும் மண்ணில் திளைத்து மனிதநேயம் ஓங்கி வளர்ந்து மானுடம் இன்புற்று வாழ்ந்து வளம் பெற அல்லவா இவை? ஆனால் இன்று மனிதநேயம் அழிகிறது. மண்டியிட்டு ஓவென்று ஓலமிட்டு அழிகிறது. வானில் ஓட்டை விழுந்து ஓசோனால் வெப்பம் பெருகுகிறது. மரமழிந்து காடழிந்து மிருகவளம் குறைகிறது. கடலிலே மாசுபடிந்து கிடக்கிறது. நாம் சுவாசிக்கும் காற்றும் சுத்தமில்லை, பருகும் நீரும் சுத்தமில்லை. சுகவளர்ந்து மூச்சு முட்டி தவிக்கிறோம். இதற்கு காரணம் யார்? யார்? இந்த மனிதர்கள் நாம் அல்லவா? மனிதர் ஒவ்வொருவரும் நம்மை வாழ வைக்கும் சூழலை கொஞ்சம் சிந்தித்தால் எவ்வளவு சுகம், எவ்வளவு இதம் நமக்கு கிட்டும் என்பதை கொஞ்சம் சிந்திக்க வேண்டும். தாயைப் போல் தந்தையைப் போல் நல்ல வழிகாட்ட தரணியில் யாரும் எமக்கு இருக்க முடியாது. அவர்களுக்கு ஈடாக யாரும் கிடைக்கவும் முடியாது. தாயிற் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை. அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் முன்னோர் வகுத்தது அன்று. உயிர் கொடுத்து உண்ண உணவளித்து உடுக்க உடை கொடுத்து நல்லொழுக்கம் தந்து அறிவு பசிக்கு கல்வி தந்து கருணை தந்து கண் போல கவனித்து பாதுகாத்து கடைசி வரைக்கும் வலிய தூண் போல எம்மோடு இருக்கும் பெற்றோரை நாம் கொஞ்சம் சிந்தித்தால் தடுமாறுவோமா? கேடு தரும் வழியில் செல்வோமா? கல்வியை விலக்கி இருள் சூழ்ந்த வழிக்கு செல்வோமா? இல்லை, இல்லவே இல்லை. மண்ணிழந்தோம், மரபிழந்தோம், மாண்பு மிக்க குடியிழந்தோம், தொன்மை மிக்க புலமிழந்தோம், தானையும் தமிழ் சேனையும் இழந்தோம். நாம் நம் கை தோண்டி புதைத்த வீரர் புலமிழந்தோம். கார்த்திகையில் ஏற்றும் விளக்கிழந்தோம், வழக்கிழந்தோம், வாழை இலை விரித்துண்ணும் சோறிழந்தோம், பந்தி வைத்து பரிமாறும் பண்பிழந்தோம், பலகாரம் தருகின்ற தட்டிழந்தோம், பன்னீரும் தண்ணீரும் தரும் செம்பிழந்தோம், உறவிழந்தோம்.